சாலிரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஊடகவியலாளர் பேட்டியிலே பேசிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் jayakumar போர்வையில் வடிகட்டிய பொய்யை அவிழ்த்து விட்டிருக்கிறார். பொய்யையே மெய் போல பேசியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் டாக்டர் ஐயாவின் மீதும் பல அவதூறு செய்திகளை பரப்பியிருக்கிறார். பொய் பேசுவதில் வல்லவர்களை பார்த்திருக்கிறோம், பொய் பேசுவதில் மகா வல்லவர்களை இன்றுதான் நாம் பார்க்கிறோம். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டால், 1996ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கீகாரத்தையே அதிமுகவும் ஜெயலலிதாவும் தான் பெற்றுக் கொடுத்தார்களாம். அதற்கு அடுத்து மத்திய அமைச்சராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருந்தது அதிமுகவின் உதவியால் என்று சொல்லியிருக்கிறார். இன்னொன்றை சொல்லியிருக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டு ஒரு தொகுதியிலாவது வெல்ல முடியுமா என்று ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதற்கு அடுத்து இன்னொரு மோசமான செய்தியை பரப்பியிருக்கிறார். என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தேர்தல் நேரத்தில் பேரம் படிந்தால் அவர்களோடு கூட்டணி வைப்பார்கள், பேரம் படியவில்லை என்றால் எங்கே பேரம் படிகிறதோ அங்கே போய் கூட்டணி வைப்பார்கள் என்று சொல்லியதோடு நிற்காமல் அடுத்து இன்னொரு செய்தியை சொல்லியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பிக்கின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனராக பொறுப்பேற்றுக் கொண்டு, நானோ என்னது குடும்பத்திலோ வேறு யாருமோ கட்சியில் பொறுப்புக்கு வரமாட்டோம், எந்த ஒரு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக வரமாட்டோம் என்று சத்திய பிரமாணம் எடுத்துவிட்டு இன்றைக்கு அவருடைய மருமகள் தருமபுரி தொகுதியிலே போட்டியிடுகிறார். ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார் என்றெல்லாம் இவர் இஷ்டத்திற்கு புழுதியை வாரி தூற்றியிருக்கிறார் இந்த முன்னாள் அமைச்சர் jayakumar. அது எவ்வளவு பொய்யான கூற்று என்பதை பற்றி ஆணித்தரமாக நான் வாதங்களை வைக்க விரும்புகிறேன். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்து மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதா பர்கூர், காங்கேயம் உள்ளிட்ட 2 தொகுதிகளிலே போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார் அந்த தேர்தலிலே. அந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டு 4 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஒன்று தாரமங்கலம் அந்த தொகுதியிலே 25,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றது. அதற்கடுத்து எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் 12,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றது. ஆண்டிமடம் சட்டமன்ற தொகுதியில் 14,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றது. பெண்ணாகரம் தொகுதியில் 400 வாக்குகள் வித்தியாசத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றது. இது பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியுடைய கூட்டணியும் இல்லாமல் தனித்து போட்டியிட்ட பொழுது பெற்ற வெற்றியாகும். அதே நேரத்தில் அதுவரை ஆட்சியில் இருந்த அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. ஜெயலலிதா பருகூர், காங்கேயம் தொகுதிகளிலே தோல்வியடைந்தார். அறந்தாங்கி தொகுதியில் 14,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அறந்தாங்கி தொகுதியில் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட திருநாவுக்கரசு வெற்றி பெற்றார். அதுவும் அவருடைய சொந்த செல்வாக்கில். சங்கரன் கோவில் தொகுதியில் கருப்புசாமி பாண்டியன் 600 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ராசிபுரம் தொகுதியில் சுந்தரம் 400 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட ஒரு தொகுதியில் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற்றதாக அர்த்தம். அதுவும் கூட எப்படி என்று கேட்டால் திருநாவுக்கரசனுடைய சொந்த செல்வாக்கில். அப்படி படுதோல்வியை சந்தித்த அதிமுகவை சேர்ந்த jayakumar பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா என்று கேட்கிறாரே, தனித்து போட்டியிடுகின்ற துணிவு ஜெயக்குமாருக்கோ அதிமுக உண்டா? நான் ஒரு சவால் விடுகிறேன். இந்த தேர்தலுக்கு பிறகு கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தொகுதியில் முதலமைச்சராக இருந்து தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி 95,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றாரே. இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அந்த தொகுதியில் ராஜினாமா செய்துவிட்டு எந்த கட்சியின் தயவும் இல்லாமல், எந்த கட்சியின் கூட்டணியும் இல்லாமல் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா? இந்த சவாலை jayakumar சந்திப்பாரா? என்ன சொல்கிறார்கள்? பேரம் படியவில்லை என்றால் பேரம் படிந்த இடத்திற்கு கூட்டணிக்கு போவார்கள். சரி jayakumar அவர்களே, 2019 2021 ஆண்டு தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தோம், பேரம் படிந்தது என்று சொன்னீர்களே, நீங்கள் என்ன கொடுத்தீர்கள்? பகிரங்கமாக சொல்ல முடியுமா? என்ன பேரம் பேசினீர்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த நாட்டில் கிட்டத்தட்ட அடிமைகளாக அரசியலுக்கு வந்தவர்கள், ஜெயலலிதா அடிமைகளை மட்டுமே ஆராதித்தார். அப்படி அடிமைகளாக அரசியலுக்கு வந்த ஒவ்வொருவரும் இன்றைக்கு 2000 கோடி, 3000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடி சொத்துக்களுக்கு அதிபதிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று கேட்டால் ஜெயக்குமாரை போல அதிமுகவின் அடிமை அமைச்சராக இருந்தவர்கள். நீங்களா பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து பேரம் பேசுகிறார் என்று சொல்வது? நீங்களா பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து அவதூறை கிளப்புவது?
இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் சூட்கேஸ் கல்ச்சர், பெட்டி வாங்கும் கலாச்சாரத்தையே உருவாக்கியவர் ஜெயலலிதா. தமிழ்நாட்டில் சூட்கேஸ் கல்ச்சர் எப்பொழுது அதிகமாக வந்தது என்று கேட்டால் ஜெயலலிதா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனதற்கு பிறகுதான். அதற்கு முன்பு கருணாநிதி ஊழல் செய்தார், மறைமுகமாக நடந்தது. ஆனால் பகிரங்கமாக பெட்டி வாங்குகின்ற, சூட்கேஸ் வாங்குகின்ற கலாச்சாரத்தை ஊக்குவித்தது, அதை உருவாக்கியது ஜெயலலிதா. அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பது ஜெயக்குமாரை போன்ற ஜெயலலிதாவின் அடிமைகள். இன்னொன்று என்ன சொல்கிறார்? பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்க பொழுது டாக்டர் ஐயா அவர்கள் என்ன சொன்னார்? நானோ எனது குடும்பத்தில் யாரும் பொறுப்புக்கு வரமாட்டோம் என்று சொன்னார் என்று சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், புரட்சியாளனாக இருந்து புரட்சி செய்து ஆட்சி நடத்திய பிடல் காஸ்ட்ரோ அவர் மடிந்ததற்கு பிறகு அவருடைய தம்பி ரவுல் காஸ்ட்ரோ கியூபா நாட்டின் அதிபராகி இருக்கிறார். ஏதோ இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியில் மட்டும்தான் வாரிசு வந்துவிட்டதை போல பேசுகிறீர்களே, அதிமுகவில் எத்தனை வாரிசுகள் இருக்கிறார்கள் சொல்லட்டுமா? முன்னாள் சபாநாயகர் PH பாண்டியனுடைய மகன் மனோஜ் பாண்டியன். இந்த ஒரு எடுத்துக்காட்டு போதும். டாக்டர் ஐயா இன்று வரை தான் ஏற்றுக்கொண்ட சத்தியத்திற்கு விசுவாசமாக இருக்கிறார். இதுவரை எந்த ஒரு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலே டாக்டர் ஐயா போட்டியிட்டதில்லை. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பின்னர் அவருடைய பிள்ளை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார், அரசியலுக்கு வந்தார். அதை பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே அது அவருடைய சுதந்திரமான முடிவு, அது அவருடைய தன்னிச்சையான முடிவு. அது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு வந்த பிறகு அவர் எடுத்த முடிவு. அதன் அடிப்படையில் அவர் தேர்தலில் நிற்கிறார். இந்த தேர்தலில் ஏன் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் சௌமியா அன்புமணி நிற்கிறார்? ஜெயக்குமாரை போன்றவர்கள், ஊடகத்தை சார்ந்தவர்கள்லாம் சௌமியா அன்புமணி அவர்கள் தேர்தலிலே போட்டியிடப் போகிறார்கள் என்று மறைமுகமாக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். ஆனால் தேர்தலில் அவர் போட்டியிடவில்லை என்று முடிவெடுத்து விட்ட பிறகு தருமபுரி தொகுதி வேட்பாளராக அரசாங்கம் என்ற மாவட்ட செயலாளரை அறிவித்து விட்ட பிறகு இந்த ஊடகங்களே சொன்னார்கள் என்னவென்று, தோல்வி பயத்தில் தான் சௌமியா அன்புமணி போட்டியிடவில்லை என்று. அதற்கு பிறகுதான் அந்த சவாலை சந்திக்க வேண்டும் என்பதற்காக தருமபுரி தொகுதியின் வேட்பாளர் அரசாங்கம் மாற்றப்பட்டு அங்கே சௌமியா அன்புமணி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அவர் வேட்பாளராக நின்றதுக்கே காரணம் ஊடகங்களும் அதிமுகவை போன்றவர்களும் கட்டவிழ்த்து விட்ட பொய்யான பிரச்சாரங்கள். 1996ஆம் ஆண்டு ஜெயலலிதா அங்கீகாரத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெற்றுத்தந்தார் என்று பேசுகின்ற jayakumar அவர்களே, 1996ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திமுக வழக்கு மேல் வழக்காக போட்டு ஜெயலலிதாவை பிடித்து சிறையிலே அடைத்து அவரை சிறைக்கும் நீதிமன்றத்திற்கும் நடமாட விட்ட பொழுது அரசியலை விட்டே விலகி ஹைதராபாத் திராட்சை தோட்டத்திலே தஞ்சமடைந்து விடலாம் என்று ஜெயலலிதா நினைத்த பொழுது, முடிவெடுத்த பொழுது அன்றைக்கு ஜெயலலிதாவுக்கு ஆதரவு கொடுத்து ஜெயலலிதாவை அரசியலிலே தூக்கி நிறுத்தியவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் இல்லை என்றால் ஜெயலலிதாவுடைய அரசியல் வாழ்வு 1996ஆம் ஆண்டே அஸ்தமனமாயிருக்கும்.
அதிமுக என்கின்ற ஒரு கட்சி பெயரளவில் மட்டும்தான் இருந்திருக்கும். அதற்கு பிறகு அதிமுக என்கின்ற கட்சி 2021 வரை தமிழகத்திலே ஆட்சி நடத்தி இருக்க முடியாது. தமிழகத்திலே தொடர்ந்து ஜெயலலிதா ஆட்சியும் அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்ததற்கு காரணமும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான் என்பதை மறைத்துவிட்டு ஏதோ ஊடகவியலாளர்கள் இருக்கிறார் என்பதற்காக எப்படிப்பட்ட பொய்யை வேண்டுமானாலும் கட்டவிழ்த்து விடலாம் என்று jayakumar நினைத்தால் jayakumar சரியான பதிலடியை கொடுப்பதற்கு எங்களை போன்ற பலர் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கிறோம். ஆகவே jayakumar போன்ற அடிமையெல்லாம் நாவடக்கத்தோடு பேசுங்கள், இல்லையே அடக்கி விடுவோம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் என்று கூறி விடை பெறுகிறேன்.